நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே உனக்கு.
அம்மா,
அத்தா. ஆ சொல்லு சிவா.
நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன்.
இவ்வளோ காலங்காத்தால எங்கடா போகிற?
என் ஃப்ரெண்டை பார்க்க தான் போகிறேன்.
சரி சரி, வெளியில தானே போகிற? வந்ததுலேருந்து இந்த ஐஷு வீட்டுக்குள்ளேயே இருக்கா. அவளையும் வெளியில் செத்த கூட்டிகிட்டு போயிட்டு வாடா.
ம் ம் நம்ம நம்ம ஆளை பார்க்க போகலான்னு பார்த்தா இவங்க ஒன்று தலையில் கட்டுறாங்க. ஆ அது அது வந்துமா, அம்மா நான் வேலை விஷயமா வெளியே போகிறேன். போகிற இடத்துக்கு இவளையுமா கூட்டிகிட்டு போக முடியும்? நீங்கள் வேணா ஒன்று பண்ணுங்க. அக்கா வீட்டில் சும்மா தானே இருக்கா? அக்கா வேணா ஐஷுவை வெளியே கூட்டிகிட்டு போக சொல்லுங்க.
டேய் சிவா, என்னடா இப்படி சொல்கிற? பாவுண்டா அந்த பொண்ணு.
அம்மா
எனக்கு தெரியும் அத்தான், என்னை கூட்டிகிட்டு போக மாட்டேங்கன்னு. ஏன்னா நீங்கள் அந்த பொண்ணை பார்க்க தானே போகிறீங்க.
அப்படி இல்லைன்னா நீங்கள் கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க, எனக்கு வேலை இருக்குது.
ஆ அத்தை. ஆ சொல்லுமா ஐஷு. எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை அத்தை. ஸோ அத்தானை நீங்கள் கம்பல் பண்ண வேண்டாம். அவர் அவர் வேலையை போய் பார்க்கட்டுமே. அப்படி சொல்கிறியாம்மா ஐஷு?
நல்ல வேலை இவ நம்மளை காப்பாற்றிட்டா. Thanks Aishu.
நான் ரெஸ்ட் எடுக்கலான்னு தான் நினச்சேன். நீங்கள் தனியாக உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு தான் நானும் வந்தேன் அத்தை. உடம்புக்கு என்னம்மா பண்ணுது? ஹாஸ்பிட்டல் வேணால் போயிட்டு வரலாமா?
இதுக்கு மேலே நின்றோம் அதுக்கும் நம்மளையே சொல்லிடுவாங்க.
டேய் சிவா. அத்தை வேண்டாம் விடுங்க, அத்தான் போட்டும். எனக்கு லேசாக ஹெட் பெயின் தான். ஹெட்டேக்காக இருக்கனால தான் டயர்டாக இருக்குது. ரெஸ்ட் எடுத்தால் சரியாக போகும். இதுக்காக எதுக்கு அத்தானை டிஸ்டர்ப் பண்ணணும்? வேண்டாம் அத்தை. சரிம்மா ஐஷு, நீ போய் அப்போ ரெஸ்ட் எடு. ம் சரி அத்தை.
நல்ல வேலை ஏதோ சொல்லி எஸ்கேப் ஆயாச்சு. இல்லைன்னா இன்னைக்கு மட்டும் ஐஷுவை அம்மா நம்ம தலையில் கட்டியிருப்பாங்க. ஐஷு மட்டும் வந்துட்டா மலர்கிட்ட பேசவே முடியாது.
இம்முட்டு நேரம் ஆச்சு, இன்னும் இவங்களை காணோம். நான் வேற தனியாக உட்காந்துருக்கேன், எனக்கு பயமாக வேற இருக்கு. ஏற்கனவே அண்ணன் வேற கேட்டான். இப்போ மட்டும் என்னை தனியாக பார்த்தான் அவ்வளோதான், என்னை தொலைச்சிருவான்.
ஹாய் பொண்டாட்டி.
என்னது பொண்டாட்டியா?
ஆமாம், ஏன் அப்படி சொல்லக்கூடாதா?
சொல்லலாம், ஆனால்
என்ன ஆனா ஆவானான்னுக்கிட்டு. சரி வா போகலாம். என்னடி பொண்டாட்டி போகலாமா?
போகலாம், ஆனால் எப்படி போகிறது?
சுத்தம். இவளுக்கு நான் சொல்லி புரிய வைக்கிறதுக்குள்ள விடிஞ்சே போயிடும். பேசாம நடந்து போயிடலாமா?
நடந்தா? ஆனால் ரொம்ப தூரம் போகணுமே.
ஓ அப்படியா மேடம். ஆமா நீ ஏன் டல்லா இருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, நான் எப்பவும் போல தான் இருக்கேன்.
ம் சரி வா, வந்து வண்டியில ஏறு.
என்னது வண்டியிலையா?
ஆமா, அப்புறம் எப்படி போறதா?
அச்சச்சோ, வண்டியிலையா? நான் வரமாட்டேன்.
ஏய் ஏண்டி இப்படி பண்ற? நான் எவ்வளோ ஆசையோட வந்தேன் தெரியுமா? என்னை கட்டி பிடிச்சிக்கிட்டு இந்த பைக்ல என் கூட நீ வரப்போறேன்னு நினைச்சேன்.
ம், ரொம்ப தான் ஆசை உங்களுக்கு. யாராவது பார்த்துட்டா என்ன பண்ணுறது?
ஏய் பொண்டாட்டி, இப்போ வரையா என்ன? இல்லைன்னா நடந்து வரையா?
ஆ இல்லை இல்லை வரேன்.
நான் வேணா கர்ச்சீப் தரேன். ஃபேஸை வேணா க்ளோஸ் பண்ணிக்கோ, ஓகேவா?
ம் சரி.
போலாமா?
ம்.
எவ்வளோக்கே போட்டு உட்காந்துருக்கா பாரு. ஏய் கையில் என்னடி வச்சிருக்க?
இதுவா மல்லிகைப்பூ.
ஆமா இப்போவாது சொல்லேன்.
என்ன சொல்லணும்?
எங்க போறோன்னு தான் சொல்லுன்னு சொன்னேன்.
அதான் நீங்களே பார்க்க போறீங்கள.
இதெல்லாம் எனக்கு தேவைதான். ஏய் என்னடி இங்க எதுக்குடி கூட்டிட்டு வந்த? இது யாரோட சமாதி? நான் கூட ஆசையா கூப்பிட்றத பார்த்தா நல்ல பார்க்குக்கோ எங்கேயோ கூட்டிட்டு போக போறான்னு நினைச்சேன். ஆனா இங்க கூட்டிட்டு வருவேன்னு நான் நினைச்சு பார்க்கல. ஏய் மலரு, உன்னை தான் கேட்குறேன். ஏய் ஏய் இப்போ நான் என்ன சொல்லிட்டேன்னு அழுகுற? இந்த இடத்த சுத்தி பார்த்தா யாருமே இல்லை. எனக்கு தாண்டி பயமா இருக்கு.
இது இது எங்கள் அப்பா.
ஓ சாரி சாரி மலரு, I am so sorry, நான் தெரியாம சொல்லிட்டேன்.
பரவாயில்லங்க, எனக்கு உங்களை இங்கே கூட்டிகிட்டு வரணும்னு தோணுச்சு, அதான் கூட்டிகிட்டு வந்தேன். அப்பா.
ஏய் மலரு அழுகாதடி.
மலரு, அப்பா எங்கேயும் போலமா, உன் கூட தான் உன் பக்கத்திலே இருக்கேன் பாரு.
அப்பா.
இந்த பையன் சிவகாமியோட பையன் தானே? அப்ப என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் தாஸோட பையனா? மலரு இவனை ஏன் இங்க கூட்டிட்டு வந்தா?
ஏய் மலரு, நீ அழுகாதடி. நீ அழுதா என்னால் பார்க்க முடியாது.
மலரு, மலருக்கு இந்த பையன் மேல இஷ்டமோ? பையனை பார்த்தா நல்ல பையனாட்டம் தான் தெரியுது.
ஏய் மலரு, ஏண்டி இப்படி இருக்க? மலரு, if you don't mind, உங்கள் அப்பா எப்படி இறந்தாருன்னு சொல்ல முடியுமா?
அது எனக்கே தெரியாதுங்க.
மலரு, இல்லம்மா, அந்த நாட்டாம தாம்மா இப்படி பண்ணா. அதை சொல்லுமா தம்பிக்கிட்ட.
முத நாள் தோட்டத்துக்கு தண்ணி பாய்ச்சிட்டு வீட்டுக்கு நல்லா தான் வந்தார். மறுநாள் அது மாதிரியே போனாங்க. ஆனால்
சரி சரி விடு, அழுகாத.
அப்பாவை நான் அந்த ஆத்தங்கரையில் சடலமாக தான் பார்த்தேன்.
அது எப்படி முடியும்? முத நாள் நல்லா தான் தண்ணி பாய்ச்சிருக்காரு, மறுநாள் எப்படி? டவுட்டா இருக்கே.
தம்பி, ஆமாப்பா, அந்த நாட்டாம தான் என்னை கொன்னா. நீ போலீஸ் தானே, எனக்கு தெரியும். எப்படியாவது எனக்கு ஒரு நியாயம் வாங்கி கொடு. எனக்கு நம்பிக்கை இருக்கு, என் பொண்ணை நீ நல்லபடியா பாத்துக்குவ. நீங்க நல்லா இருக்கணும்.
இந்த மலர் எங்கேருந்து விழுகுது? Don't worry uncle, உங்களுக்கு என்ன நடந்துச்சுன்றதை நான் கண்டுபிடிக்கிறேன். அப்பதான் என்னோட மலரும் சந்தோஷமா இருப்பா. நீ ஃபீல் பண்ணாத மலரு, உங்க அப்பாவுக்கு என்ன நடந்துச்சுன்றதை நான் கண்டுபிடிச்சு உனக்கு சொல்றேன். சரி மலரு, போலாமா?
இன்னும் கொஞ்ச நேரம் மட்டும் உங்கள் தோளில் சாஞ்சுக்கிறட்டுமா?
ஏய், இது என்ன கேள்வி? கொஞ்ச நேரம் என்ன கொஞ்ச நேரம், எவ்வளோ நேரம் வேணாலும் நீ இப்படியே இரு. ம்ம். இந்த அளவுக்கு உன்னை கஷ்டப்படுத்தினது யாருன்னு நான் கண்டுபிடிக்கிறேன் மலரு. உங்க அப்பாவுக்கு என்ன நடந்துச்சுன்றத கூடிய சீக்கிரத்துல நான் கண்டுபிடிச்சு சொல்றேன். மலர், என்ன அமைதியா இருக்கா? ஏய் மலர், ஒருவேளை லோன்லியா ஃபீல் பண்றாளோ இவள? ஏய் குட்டிமா, இங்க பாருடி.
ம் சொல்லுங்க.
நம்ம போகும்போது இருந்த சந்தோஷத்தை விட இப்போ வரும்போது தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடி.
ஏன் அப்படி சொல்கிறீங்க?
ம் என் மாமனாருக்கு தான் thanks சொல்லணும்.
என்ன சொல்கிறீங்க? எனக்கு ஒன்றும் புரியலை.
ஆமாம், வரும்போது தானே இவ்வளோ நெருக்கமாக என் பக்கத்தில் இப்படி உட்காந்துட்டு வர, அதை தான் சொன்னேன்.
உங்களை
பாட்டிய மேல நிக்காத பாட்டு காதோட நீ வந்தா நூறு ஜென்மம் கூட வரை கேள்வி இல்லாம.
மேடம், கனவு கண்டதெல்லாம் போதும். நீங்கள் இறங்க வேண்டிய இடம் வந்துருச்சு, இறங்குங்க.
அதுக்குள்ளேயுமா?
வேணும்னா சொல்லு, இன்னொரு ரவுண்டு வேணா போயிட்டு வரலாம்.
ம் ஆசை தான் உங்களுக்கு, போயிட்டு வாங்க. வீட்டில் என்னை காணான்னு தேடுவாங்க. அம்மாக்கிட்டையும் அண்ணிக்கிட்டையும் தோட்டத்துக்கு போயிட்டு வரதா தான் சொல்லிட்டு வந்தேன். நான் வீட்டுக்கு வேற போகணும். எனக்கு முன்னாடி அண்ணன் போயிட்டா அவ்வளோதான்.
சரி சரி இறங்கு.
சரி நான் வாரேன்.
ஏ குட்டிமா, எதையோ ஒன்றை மறந்துட்டு போகிற மாதிரி தோணலை உனக்கு?
என்னது? நான் எதையும் மறக்கலையே.
நல்லா யோசிச்சு பாரு.
ம் என்னது? ஏய், நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு.
அப்பனா சரி கொடுத்துட்டு போ.
ஆ அது அதெல்லாம் முடியாது. அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ கிளம்புங்க.
ஏய்
அட போங்க.
சரி சரி போகிறேன். உன் கையில் இருக்க கர்ச்சிப்பை கொடு. என்னடி சிரிக்கிற?
இல்லை, முகமுடி போட்ட திருடை மாதிரி இருக்கு, அதான் சிரிப்பு வந்துருச்சு.
ரொம்ப தாண்டி கொழுப்பு வச்சு போச்சு உனக்கு. ஒரு போலீஸ்காரங்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்ற பயமே இல்லை உனக்கு.
எனக்கு எதுக்கு பயம்?
ம் அதுவும் சரிதான். சரி சரி கிளம்பு.